ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 22, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒருவரது வாழ்வில் 16 முதல் 30 ஆண்டுகள் மிகவும் மதிப்புமிக்கவை. ஒருவருடைய அனைத்து திறமைகளும் ஆற்றல்களும் உச்சத்தில் இருக்கும் காலம் இது. எனவே ஒருவர் இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். தன்னம்பிக்கை, தியாகம், லட்சியம், தைரியம் போன்ற உன்னத குணங்கள் அப்போது பெறப்பட வேண்டும். ஒருவரது வாழ்க்கையின் இந்த காலத்தை வீணாக்கிவிட்டால் பின்வரும் ஆண்டுகளில் தோல்விகளை மட்டுமே சந்திக்க வேண்டியிருக்கும். தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள், புறம் பேசுதல் ஆகியவற்றை முற்றிலும் கைவிட வேண்டும். இந்த முக்கியமான காலகட்டத்தில் ஒருவர் வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். மேலும் ஒருவரின் லட்சியங்களை அடைவதற்கான முயற்சிகளில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். உடல் மற்றும் மனத்திறன்களை ஒருவர் விரயம் செய்துவிட்ட பிறகு எந்த ஆன்மீக சாதனையும் சாத்தியமில்லை. இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையின் இந்த பொன்னான ஆண்டுகளை தீய வழிகளில் செல்வதன் மூலம் தவறாக பயன்படுத்துவது பரிதாபத்திற்குரியது. இளைஞர்கள் தங்களின் அனைத்து மனித வளங்களையும் அபிவிருத்தி செய்து கொண்டு மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் முன்மாதிரியான வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று சுவாமி எதிர்பார்க்கிறார். தெய்வீக அருளுரை, ஜனவரி 13, 1984. இளைஞர்கள் தங்கள் இதய சிம்மாசனத்தில் தியாகத்தை வீற்றிருக்கச் செய்து நீதியை மகுடமாக தலையில் சூடி சத்தியமாகிய வாளை கையில் ஏந்தி இருக்க வேண்டும். இவையே தேசத்தை காக்க தேவையான ஆயுதங்களாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.